வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. விஜயை பற்றி திமுக நிலை வித்வான்கள் Kanimozhi உள்ளிட்டவர்கள் பேசிய பேச்சு தொடர்ந்து சர்ச்சையாகி கொண்டிருக்கக்கூடிய நிலைமையில் விஜயை பார்த்து சகட்டு மேனிக்கு திமுக பயப்படுதுன்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். இன்றைக்கி அதான் நிரூபிச்சிருக்காங்க. ஏற்கனவே Kanimozhi அவர்கள் லாக்அப் டெத்து சம்பந்தமாக விஜய் பேசியது, அவர் 3 நிமிஷம் தான் பேசினார், 30 நிமிஷம் பேசலை, பேரிகார்டெலாம் அடித்து உடைச்சிட்டாங்க இப்படின்னு பலவிதமான செய்திகளை வந்து இன்றைக்கி வந்து திமுக உடன்பிறப்புகள் நிலை வித்வான்கள் பேசிகிட்டு இருக்காங்க. 3 நிமிஷம்னாவும் 30 நிமிஷமாகவும் என்ன பேசணுமோ அதை பேசிட்டு வரணும். கதை கதையாக அளந்துக்கிட்டு மேடை கிடச்சிதேன்னு சொல்லிட்டு மீட்டிங் போட்டுட்டு உங்களுக்கே பார்த்துருப்போம். மீட்டிங் போட்டால் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் டிராஃபிக்கை அந்த பக்கம் யாருமே போக முடியாது. இவங்க பேசுகிறது இவங்களுக்கே புரியாது, பக்கத்து அங்கே உட்காந்துருக்கவங்க ஒருத்தருக்கும் புரியாது. வரவங்களுக்கெல்லாம் சேர் ஃப்ரீன்னு சொல்கிறது, உட்காந்துருக்க சேர் ஃப்ரீ. அதையும் தாண்டி முடிச்சுட்டு போகும்போது எல்லாருடைய பேரும் கொடுத்தீங்கன்னா குழுக்கள் போட்டு மூக்குத்தி கம்பல்லாம் கொடுக்குறது. இப்படி சொல்லி தான் நீங்கள் ஆட்களை கூட்டு வரீங்க. இப்போ இதற்கு மத்தியில் ஒருத்தருக்கு தானாக கூட்டம் கூடுது, அவர் 3 நிமிஷம் பேசுகிறது 30 நிமிஷம் பேசுறது அவருடைய விருப்பம், தொண்டர்களுடைய விருப்பம். இவங்களுக்கே இவ்வளோ பதறுது. அதையும் தாண்டி Kanimozhi அவர்கள் பேசக்கூடிய பேச்சு, Kanimozhi அவர்களை பற்றி நம்ம உயர்வாக தான் பேசுவோம் எப்பயுமே. அப்படிப்பட்ட Kanimozhi அவர்கள் வந்து என்ன சொல்கிறதுன்னு நமக்கு புரியல. லாக்அப் டெத்து வந்து படத்தில் லாக்அப் டெத்தை நியாயப்படுத்துகிற மாதிரி விஜய் நடிக்கிறாராம். அதாவது ஒரு அரசியல் கட்சி தலைவரான விஜய்க்கும் சினிமா நடிகருக்குமான விஜய்க்குமே இவங்களுக்கு வித்தியாசம் தெரியலன்னா நம்ம என்ன பேசுறது இவங்ககிட்ட? அப்போ இவங்களுக்கு உண்மையை மறைக்கிறதுக்கு வேற வழி தெரியல. என்ன கேட்குறாங்க? விஜய் அவர்கள் வந்து 24 பேருக்கு வந்து குரல் கொடுக்குறாரு. இதுக்கு நம்ம வேறு சாத்தான்குளம் விஷயத்துக்கெல்லாம் விஜய் குரல் கொடுத்தாரா? அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஜெயராஜுங்கிறதுக்கு பதிலாக ஜபராஜுன்னு சொல்லிட்டாராம். ஐயோ போச்சு, விஜய்க்கு அரசியலே தெரியல. எப்படி அந்த ஒரு வரி மாற்றி சொன்னதுனால உங்களுக்கு என்ன நோக்கத்துக்காக போராடுகிறீர்கள் அதுதாங்க முக்கியம், வார்த்தையாக முக்கியம். கொஞ்சம் யோசனை பாருங்க. யோசிக்கிறோம், கொடுக்குற காசுக்கு மேடம் வாங்கல, அந்த அளவுக்கு போகுதே நிலவரம், என்ன தான் போயிட்டு இருக்குது. அப்போ இவங்களுக்கு ஒரே ஒரு பயம் விஜயை பார்த்து. ஏன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கோயில் மேட்டர் எடுக்கிறார். கோயில் மேட்டர் நான் அப்பயே சொன்னோம், எடப்பாடி பழனிசாமி கோயில் மேட்டர் எடுத்துக்க வேணாம். அப்போ திமுகவுக்கு படிப்பையே வந்து வேணாங்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. பார்த்தீங்களா, கல்வியோட அருமை தெரியல அப்படின்னு அந்த மேட்டரை கையில் எடுக்கிறாங்க. எடப்பாடி அதை எடுத்திருக்கக்கூடாது. இன்னொரு பக்கம் பிஜேபியில் அண்ணாமலை இருக்கும்போதாவது ஏதாவது கட்சி இருந்தது, இப்போ கட்சி இருக்காங்கிறதே தெரியல. அவர் ஏதோ ஒரு விதத்தில் ஒரு 10 ப்ரெஸ் மீட்னா ஒரு ப்ரெஸ் மீட்டில் ஏதோ பேசுவார், மக்களுக்கு பயனுள்ளதாக பேசுவார். 9 ப்ரெஸ் மீட்டில் ஒன்றும் பேச மாட்டாருன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒன்று பிஜேபி இருக்குன்னு ஏதோ ஒன்று குரல் கொடுத்துட்டு இருந்தார் திமுக எதிராக. இப்போ அதுவும் இல்லை. இப்போ திமுக அப்படிங்கிற ஒரு கட்சிக்கு எதிராக ஒரு புதுசாக ஒருத்தர் வந்து நீங்கள் தப்பு பண்ணுறீங்க, சாரிமா கவர்மெண்ட்டுன்னு சொல்கிறத இன்றைக்கி வந்து திமுகவால் ஏற்றுக்க முடியல.
24 லாக்அப் டெத்துக்கு வந்து அப்பெல்லாம் குரல் கொடுக்கலையேன்னு கேட்குறாங்க. நம்ம என்ன கேட்குறோம்? ஏற்கனவே வந்து எடப்பாடி ஆட்சி இருந்ததில்ல, அதுக்கு ஓபிஎஸ் ஆட்சி, ஜெயலலிதா அம்மா ஆட்சி, கலைஞர் ஆட்சி, காமராஜர் ஐயா ஆட்சி, இன்னும் யார் யாராச்சும் மனோஜ் ஜாஸ் ஆட்சி, இப்படி எல்லாத்துக்கும் விஜய் குரல் கொடுக்கணும்னு ஏன் கேட்கல? இதை மட்டும் ஏன் கேட்குறீங்க? எல்லாத்தையும் கேட்க வேண்டியதானே. அப்போ இவங்களுடைய நோக்கம் அப்படிங்கிறது, உங்களை ஒருத்தர் குறை சொல்கிறார், நீங்கள் தப்பு பண்ணியிருக்கீங்கன்னு. சாத்தான் குளத்துக்கு குரல் கொடுத்தீங்களா? அதில் குரல் கொடுத்தீங்களா? நீட்டுக்கு குரல் கொடுத்தீங்களா? ஏங்க உங்களை உங்களுக்கு மோசமான அதுக்கு பதில் சொல்லுங்கன்னா நீங்கள் என்னென்னமோ கேள்வி கேட்குறீங்க. அப்போ உங்களுக்கு நல்லா தெரியுது உங்ககிட்ட பதில் இல்லை. கரெக்டாக ஒரு குடும்பம் சுரண்டுதுன்னு அவர் கேட்டார்ல, அதற்கு குடும்பம் சுரண்டவே இல்லை. stalin அவர்கள்ட்ட சொந்தமாக கார் கூட இல்லை. தம்பி உதயநிதி அவர்கள் சொந்த உழைப்பால் தான் இந்த அளவுக்கு முன்னுக்கு வந்தார். இன்பநிதி அவர்கள் வச்சிருக்க கார் கூட அவர் வந்து கஷ்டப்பட்டு தான் ஃபாரினில் சம்பாதிச்சார். சொல்ல வேண்டியதானே. இதை விட்டுட்டு அந்த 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 மேட்ரிக்கே வரமாட்டீங்களா? ஏன் யாரும் அந்த மேட்ரிக்கே ஒரு குடும்பம் சுரண்டுதுன்னு அவர் சொன்ன மேட்ருக்கு ஏன் சார் வரமாட்டீங்க? நம்மளும் என்னென்னா சில விஷயங்களை பேச வேணாம் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக அப்போ யாரும் உங்களை கேட்கக்கூட முடியாதான். இடித்துரைப்பார் இல்லை ஏமாறா மன்னன் கெடுப்பார் என்னாலும் கெடான். உங்கள் அப்பா வந்து திருக்குறளுக்கு குறளோவியம் எழுதினவர். அதை நீங்கள் படிச்சீங்கன்னா நமக்கு ஒன்றும் புரியல. அதாவது உங்களை வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எப்படி முடிக்கணுங்கிறத வள்ளுவர் ஐயா சொல்லியிருக்காரு. இன்றைக்கி வந்து விஜய் அவர்கள் பேசிய தப்பு இல்லையே, சிம்பிளாக முடிச்சிட்டாரு. அதை விட காமெடி நம்ம Kanimozhi அவர்கள் லாக்அப் டெத். இப்போ டெக்கான் கிரானிக்கலில் வந்த ஒரு ஆர்டிக்கிள் என்னென்னா, தமிழகத்தில் இன்னைக்கு விஜய் அப்படிங்கிறவர் ஒரு முக்கியமான பிளேயராக இருப்பார் வரக்கூடிய தேர்தலில். திமுக அதிமுக எல்லா கட்சியோட ஓட்டுகளை இவர் சிதறடிக்கிறாரு. விஜய்க்கு பெருமளவுக்கான ஆதரவு இருக்குது. மறுபடியும் சொல்கிறோம், விஜய் அவர்கள் வந்து கூட்டம் போட்டார், தடுப்புகளை உடைச்சாருங்கிறாங்க. அந்த தடுப்புகளுக்கு அவர் காசு தரேன்ட்டாங்க. திமுக அதிமுக பிஜேபி கட்சியிலலாம் நடக்கிற அடிதடி, நீங்கள் உடைச்சிக்கிறது, மண்டையை உடைச்சிக்கிறது, நீங்கள் பொது சொத்துக்களை நாசம் பண்ணுறது, இதெல்லாம் வந்து வெளியில் வரலையா? அதற்கு நீங்கள் ஏதாவது வந்து இழப்பீடு கொடுத்துருக்கீங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது அந்த இது கொண்டு வந்தாங்க. அரசியல் கட்சிகள் மாநாடு இந்த மாதிரி போராட்டம் நடத்தி பொது சொத்துக்கள் சேதம் ஏற்பட்டு அந்த கட்சி தான் பொறுப்பேற்க வேண்டும் சொன்னாங்களா இல்லையா? இன்றைக்கி என்ன நடக்குது? விஜய் அவர்கள் வந்து அதாவது வெளியில் வரமாட்டாரும்பீங்க, வந்தால் 1000 பஞ்சாயத்து, மாநாடு கொடுத்தா இடம் கொடுக்க மாட்டீங்க, பரந்தூருக்கு வந்தால் இவ்வளோ நேரம் தான் பேசணும்பீங்க. அப்போ ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்ன தான் பண்ணணுங்கிறீங்க? திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்பா வந்து விஜயோடைய அவங்க அம்மா வந்து கிறிஸ்துவர், பிஜேபிக்காரங்க வந்து இந்த மாதிரி இதெல்லாம் தேவையா சார்? சார் தப்பாக எடுத்துக்காதீங்க, நம்மளே கொஞ்சம் யோசனை பாருங்கள். உதயநிதி அவர்களை பற்றியோ stalin அவர்களை பற்றியோ Kanimozhi அவர்களை பற்றியோ பர்சனலாக நம்ம ஏதாவது பேசுகிறோமா? பர்சனலாக பேச வேண்டிய விஷயமா? இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன், நான் என்ன கருத்து பேசுகிறேனோ அதுக்கு விளைவிக்கணும். பின்னால் அவர் பின்னால் யார் இருக்கா? இதெல்லாம் தேவையாங்க? நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்க. நாகரிகமான சமுதாயத்தில் தான் வாழ்ந்துட்டு இருக்கோம் நம்ம. இது என்ன இது? இன்னொன்று, விஜய் அவர்கள் நாகரிகம் எல்லாம் பேசினா நம்ம கண்டிப்போம்.
stalin அவர்கள் நாகரிகம் இல்லாமல், யார் நாகரிகம் இல்லாமல் பேசினாலும் கண்டிக்கிறாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லைங்க. அது stalin உமே ஏற்றுக்குவார், நாகரிகமான பேச்சு தான் முக்கியம்னு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி விஜய் பற்றி உங்கள் நிலைய வித்வான்கள் இந்த அளவுக்கு தரக்குறைவாக நிறைய பேர் விமர்சிக்கிறாங்களே, இது எப்படி சரியாக வரும்? அப்பா அவர்கள் பேசியது சரியா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். நீண்ட அனுபவமும் வயசும் உள்ள அப்பா அவர்கள் இந்த மாதிரி கிறிஸ்டின் மிஷினரி எச் ராஜா பேசுகிறத நீங்கள் பேசுகிறீங்க. உங்களுக்கு எச் ராஜாக்கு என்ன வித்தியாசம்? இன்னும் சொல்கிறோம், பாசிச பாஜக பாசிச பாஜக நீங்கள் நிறையா கேள்வி கேட்குறீங்கல்ல. ஆமாம், நீங்கள் கேட்குற கேள்வி ரைட்டுன்னு நாங்களும் ஒத்துக்கிறோம். அதே கேள்வியை நீங்கள் கேட்கும்போது பிஜேபி உங்களை பற்றி எனக்கு தெரியாதான்னு ஆரம்பித்தாங்கன்னா அது தேவையில்லாமல் சண்டையாக வருமா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். எடப்பாடி பழனிசாமி காட்டுறாரு வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் நீ, அதாவது அதிமுகவாவது பிஜேபி கவர்மெண்ட்டில் அமைச்சரவையில் இல்லை, நீங்கள் அமைச்சரவையிலேயே அங்கம் வகிச்சிருக்கீங்க. வாஜ்பாய் அமைச்சரவையில் நீங்கள் அங்கம் வகிக்கும் போது தான் கோத்ரா படுகொலை நடந்தது, உண்டா இல்லையா? நீ என்ன அதாவது ஆர்எஸ்எஸ்ங்கிறது ஒரு சமுதாய இயக்கம், அதை வீடு வீடாக சென்று பரப்புங்கள்னு கலைஞர் சொன்னாரா இல்லையா? கொஞ்சம் யோசனை பாருங்கள். கடந்த காலங்களில் நீங்கள் அப்போ உங்கள் பேச்செல்லாம் எடுத்தோம்னா இந்திரா காந்தி அம்மையாரை பற்றி கலைஞர் அவர்களுடைய பேச்சு, கூடா நட்பு கேடாய் முடியும்னு stalin அவர்களுடைய பேச்சு, சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போ உங்களுக்கு ஒரு நியாயம், ஊருக்கு ஒரு நியாயமா? என்ன நியாயம் இது? இன்னும் குறிப்பாக நம்ம இதையும் பற்றி பேசணும். அதாவது விஜய் அவருடைய பர்சனலான வாழ்க்கையை பற்றிலாம் வரும்போது, அதாவது விஜயை வந்து முதலமைச்சராக்கமே இவங்க ஓய மாட்டாங்க உங்களுக்கு. நமக்கு அதான் புரியுது. விஜய் கட்சியில் 1000 பிரச்சனை இருக்குது, பணம் இல்லாமல் நிறையா தடுமாறுறாங்க. திமுக ஒரு முடிவு பண்ணிடுச்சு, விஜய் எப்படி முதலமைச்சர் ஆக்கிடணும். இதே மாதிரி தான் எம்ஜிஆர் எதிர்த்து முதலமைச்சர் ஆக்கி விட்டாங்க. ஜெயலலிதா அரசியல் விட்டு போகும்போது அந்த அம்மாவை முதலமைச்சர் ஆக்குனாங்க. இதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் ஆக்கிறதுக்கு ரெடி ஆகிடுச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா Kanimozhi அவர்கள் வார்த்தையில் இந்த வாயில வந்து இந்த மாதிரி வார்த்தையில நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. குறிப்பாக பார்த்தீங்கன்னா லாக்அப் டெத்து படத்தில் சீன் வைக்கிறாங்கன்னா டைரக்டரோட விஷயங்க, இது கூட தெரியாதான்? உங்கள் அப்பா ஒரு கதையாசிரியர், எத்தனை படத்தை நீங்கள் உங்கள் குடும்பத்தில் எடுத்திருக்கீங்க, இப்போ உங்க எடுத்துகிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட இதெல்லாம் மறைச்சிட்டு உங்களை ஒரு கேள்வி கேட்டால் நீங்கள் விஜயை பார்த்து 10 கேள்வி கேட்குறீங்க. அப்போ நல்லா தெரியுது விஜயை பார்த்து பதறி கொண்டிருக்கிறீர்கள். தொடர்ந்து நம்ம சொல்கிறாங்க, வரக்கூடிய தேர்தலில் விஜய் இவங்க ஆட்டத்தை முடிப்பாங்க உறுதியாக நம்புகிறாங்க. அவங்க ரொம்ப நம்புகிறாங்க. ஐயோ அடுத்து மாநாடு போட போகிறாரே, திராவிட குடும்பம் கதறுது இன்னைக்கு. வேற என்ன பேசுறது? இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜய் அவர்களை பார்த்து இவர்கள் கதறிக்கொண்டிருக்கிறார்கள். இவங்க சர்வே எடுத்தது எல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவும் சேதாரம், அவங்களுக்கும் சேதாரம், நமக்கும் சேதாரம். இதை வந்து எப்படி தப்பிக்கிறது? இளைஞர்கள் எழுச்சி நாயகனாக இன்னைக்கு வந்து உதயநிதியை கொண்டு வந்தோம். ஆனால் உதயநிதியா விஜயான்னு பார்த்தா விஜய் தான் நிற்கிறாரு. அப்போ என்ன பண்ணலாம்? stalin தான் நம்ம முன்னால் நிறுத்தணும், விஜய் உதயநிதியை பின்னால் தள்ளுங்க, stalin ஆ உதயநிதியான்னு கொண்டு வருவோம். இப்படி தானே பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இந்தியாவில் எங்கேயும் நடக்காத, பாசிச பாஜகவிலே நடக்காத ஒரு மோசமான அவலமான ஆட்சிங்கிறது எதை சொல்ல வரோன்னா, செய்தி மக்கள் தொடர்புத்துறை வெளியிட்ட வீடியோவில், செய்தி மக்கள் தொடர்புத்துறை நாங்கள் அரசாங்கத்துடைய தானே, அதில் வெளியிட்ட வீடியோவில் உதயசூரியன் படம் இருக்குது, உங்களுடன் stalin. இது என்ன இருக்குது? இத்தனை 4 வருஷமாக என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? திடீர்னு அந்த அதாவது செய்தி மக்கள் தொடர்பு துறையில் அந்த மாதிரி வரலாமா?
அப்போ யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க? அரசாங்கத்தில் கஜானா காலி, பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அவங்களுக்கு பணம் கொடுக்க முடியல, நிறையா திட்டங்களுக்கு பணம் கொடுக்க முடியல, நுகர்பொருள் வாணிப கழகத்தில் வந்து அவங்க வந்து பாமாயில் கொடுத்தவங்களுக்கு பணம் கொடுக்க முடியல, அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. இதெல்லாம் விட்டுட்டு பத்திரிகையில் பக்கம் பக்கமாக விளம்பரம். என்ன உங்களுடன் stalin ஆ? ஏங்க நான் என்ன கேட்குறேன், மோடி அவர்கள் அவருடைய 5 ஆண்டு முடியும் போது விளம்பரம் கொடுக்கும்போது என்ன சொன்னீங்க? பிஜேபி பாருங்க எல்லா பத்திரிகையிலும் விளம்பரம் கொடுக்குறாங்க, பணத்தை வந்து இந்த மாதிரி வேஸ்ட் பண்ணுறாரே மோடின்னு சொல்கிறீங்க. இப்போ நீங்கள் பண்ணுறது என்ன? இன்னொன்று, காமராஜர் ஐயா பற்றி நம்ம சிவா அவர்கள் பேசி எவ்வளோ என்னங்க மறைந்த தலைவர். இப்போ நம்ம கண்ணு முன்னால் யார் ஆட்சி சிறந்ததுன்னா யோசிக்காமல் சொல்லுவோம், காமராஜர் ஐயா ஆட்சி தான். அவரை பற்றி அவர் ஏசி இல்லாமல் இருக்க முடியாது, கையை பிடிச்சிட்டு சொன்னார் கடைசி நேரத்தில், இந்த மாதிரி தமிழ்நாட்டை நீங்கள் தான் காப்பாற்றணும் அப்படின்னு கலைஞரை பார்த்து கேட்டாராம். நம்ம கொஞ்சம் யோசனை பாருங்கள், கலைஞர் அவர்களை பற்றி நம்ம காமராஜர் ஐயா சொன்னது. இன்னொன்று, காமராஜர் ஐயா அவர்களை பதவியிலிருந்து இறக்கி ஒரு வரலாற்று பிழை செய்தது இங்கே இருக்கக்கூடிய திமுக உண்டா இல்லையா? காமராஜரை தோற்கடிச்சது யாருங்க? திமுக தானேங்க. ஒப்பற்ற மனிதரை தோற்கடிச்சுட்டு இவங்க வந்து உட்காந்துருக்காங்க. அவர் கடைசியாக திமுகவை பற்றி சொன்ன வாசகத்தெல்லாம் சீமான் சொல்கிறது இப்போ, அதாவது இவங்களே சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிறது அந்த கதை. அப்பாவு அவர்கள் விஜயை பற்றி இப்போ அவங்க அம்மாவை பற்றி பேசினதாகட்டும், இன்றைக்கி வந்து காமராஜர் ஐயாவை பற்றி நேரு அவர்கள், இதே காமராஜர் நேரு போய் காங்கிரஸ்காரங்களாம் கொந்தளிக்க வேணாம், எவ்வளோ கொந்தளிச்சிருக்கணுங்க, சும்மா ஒரு இதோட விட்டுறாங்க. அப்போ தமிழ்நாட்டில் காமராஜர் ஐயாவை கூட நீங்கள் இந்த மாதிரி பேசுவீங்க, யாரும் உங்களை எதிர்த்து கேட்க முடியாது. ஏன்? மீடியாலேருந்து எல்லாம் உங்ககிட்ட இருக்குது. இதை பற்றி ஏன் விவாதம் வைக்க மாட்டாங்க? போகிற போக்கில் வரலாற்று சிறப்பு மிக்க தலைவர்லாம் நீங்கள் வந்து அசிங்கப்படுத்திட்டு இருப்பீங்க. திருச்சி சிவாவை பற்றி நம்ம சொல்ல நல்ல பாட்டு, ஏன் இப்படி பேசுகிறாருன்னு தெரில, கொடுக்குற காசுக்கு மேலேயான்னு தெரில. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் உங்களுக்கு பதவி கொடுத்தாங்க, பொன்முடி அவர்களுடைய பதவி கொடுத்தாங்க. இதை எல்லாத்தையும் மறைச்சிட்டு நாங்கள் எதுவும் திமுக பற்றி பேசக்கூடாது. மறுபடியும் நம்ம சொல்கிறோங்க, இப்போ நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்தை பற்றி பேசுகிறது எல்லாமே அரசியல் சார்ந்தானுங்க, பர்சனலாக பேசுகிறோமா? நீங்கள் மட்டும் ஏன் மற்றவங்களெல்லாம் பர்சனலாக பேசுகிறீங்க? மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. நீங்கள் என்னமோ நினச்சிட்டு இருக்கீங்க. மக்கள் அதாவது என்னென்னா, நம்ம பேசுகிறத பார்த்தோன்னே இந்த உடன்பிறப்புகள், இந்த 200 ரூபா கமெண்டு, இவங்கெல்லாம் வந்து இதுதான் தமிழ்நாடுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம பேசுகிறோம்ல, நம்மளை திட்டுறாங்கல்ல, அதில் ஒரு மகிழ்ச்சி. கீழே கமெண்ட் ஃபுல்லாக உங்களுக்கு எதிராக வருது. ஆமாம், நடுநிலையாக கமெண்ட் போடுறவங்க யாரும் கமெண்ட் போட மாட்டாங்க. இவங்கள மாதிரி திட்டுறவங்க இருக்காங்களா, அவங்க தான் ஓடி ஓடி இந்த கமெண்ட் போடுது. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இவங்களுடைய முகமுடி கிழிந்து விட்டது. மறுபடியும் சொல்கிறோம், விஜய் அவர்களுடைய அந்த அரசியலுடைய வருகை, இவர்கள் மிக மிக பதட்டத்தில் இருக்கிறார்கள். அடுத்து மதுரையில் மாநாடுனோட 25ஆம் தேதி என்ன பேச போகிறார், என்ன பண்ண போகிறாருன்னு. ஏன்னா அதிமுக அப்படிங்கிற பிரதான கட்சியான எடப்பாடி பழனிசாமி ஒரு பக்கம், விஜய் ஒரு பக்கம், இப்படி இருக்கும்போது இன்றைக்கி ஒரே திமுக ஆறுதல் என்ன, எதிர்கட்சிகள் பிரிஞ்சிருக்குது. அது ஒன்று ஆறுதல் தான். பிரிஞ்சிருந்தாலும் திமுக முதல் முறை நினச்ச மாதிரி இந்த வாக்குகள் கிடைக்காது என்பது தான் வரக்கூடிய 8 மாதங்கள் சொல்லும். ஏன்னா 8 மாதங்களில் இவர்கள் அம்பலப்பட்டு நிற்பார்கள். எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து நிறைய ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க நம்ம நிகழ்ச்சிக்கு. ஏன்னா நான் மறுபடியும் அதான் ஒன்று சொல்லுவேன், நான் பேசுகிறது வந்து உண்மையாக பேசுகிறேன்னா, இல்லை வந்து பொய்யா பேசுகிறேன்னா, இல்லை ஒருத்தருக்கு ஆதரவாக பேசுகிறேன்னா அப்படிங்கிறது பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு தெரியும். உங்களின் மீது இருக்க நம்பிக்கையில தான் தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.